என்ன மாடியில வந்து எல்லாரும் மாநாடு போட்டிருக்கீங்க அக்கா ஆ எனக்கு செம்ம பசியா இருக்குக்கா லஞ்சுக்கு என்ன ஸ்பெஷலா பண்ணிருக்க அது வந்து ஆமா வீட்ல என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு ஒரு வார்த்தை கேட்டு தெரிஞ்சுக்க மாட்டீங்களா பொனி பாவம் அவனே பசியில வந்திருக்கான் நீ வா ராஜாரா நான் சாப்பாடு எடுத்து வைக்கிறேன் இருக்கா இருக்கா அந்த பிரச்சனை பேசிட்டு வந்துருவோம் இந்த வீட்டு பிரச்சனை எனக்கு எதுக்கு அதை பார்த்துக்குதான் நீ இருக்கியே பொண்ணே ஒரு மாசம் என்ன ஃப்ரீயா விடுன்னு சொன்னது ஆஃபீஸ் வேலைக்கு மட்டும் இல்ல வீட்டில் இருக்க பிரச்சனைக்கும் சேர்த்துதான் சரிங்க அது சரி ஆனா இப்போ இருக்கிற பிரச்சனை எல்லாம் நல்லா தனியா சமாளிக்க முடியாது நீங்க கண்டிப்பா என் கூட துணைக்கி இருக்கணும் அப்படியா நின்றுருவோம் என்ன பிரச்சனைன்னு சொல்லு போலீஸ் நம்ம வீட்டுக்கு வந்து மாப்பிளைய விசாரிக்க கூட்டிட்டு போயிருக்காங்க ஓ அதுக்காக தான் மூஞ்சி எப்படி அழுதுறது வீங்கி போயிருக்கா வேணும் அக்கா லஞ்சுக்கு என்ன ஸ்பெஷல் கேட்டேன் என்ன இங்க பாருங்க மல்லி நம்ம மாப்பிள்ளை மேல கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்கா என்னன்னு அவளுக்கும் மாப்பிள்ளைக்கும் ஒரு மாசத்துக்கு முன்னாடியே ரிஜிஸ்டர் மேரேஜ் ஆ அட்ராசா அக்கா அட்ரா சாக்கா அஹ் அங்க இங்கன்னு தேடி கண்டுபிடிச்ச மாப்பிள ஒரு செகண்ட் ஹைண்ட் மாப்பிளையா அந்த மல்லி போய் கேஸ் குடுத்து சின்ன தம்பிக்கு அவளுக்கு அந்த மாதிரி எந்த கல்யாணமும் நடக்கல அள்ளி போய் சொன்னா உனக்கு யார் சொன்னது நான் தான் ஆரம்பத்தில் இருந்தே சொல்லிட்டு இருக்கேன் அந்த பெருச்சாளி பயில நம்பாத அவன் நம்பர் ஒன் ஃப்ராடுன்னு அவன் கண்டிப்பா மல்லிய கல்யாணம் பண்ணிருப்பான் இல்லப்பா சத்தியமா அப்படிலாம் ஆயிருக்காது பாயமுடு நீ என்ன பெரிய சிபிசி ஐடியா கல்யாணம் ஆயிருக்காதுன்னு சொல்ற அதை போலீஸ் சொல்லட்டும் இல்ல கோர்ட் சொல்லட்டும் என்ன பெருசா சொல்ற அம்மா ஜாமீன் வாங்கியாச்சுமா இதுக்கப்புறம் ஏரிங்க அப்ப கோட்டுக்கு போன ஐஷு உன் புருஷன் பசியோட இருப்பாரு போய் சாப்பாடு போடுப்போ ஓ சாப்பிடு ஜாமீன் வாங்கிட்டா மட்டும் அவர் அப்படியே யோகி சிகாமணி ஆயிடுவாரா மாமா அது போய் கம்ப்ளைண்ட் மல்லிக்கு எனக்கும் கல்யாணமே ஆகல ஏய் பெரிச்சாளி நீ சொல்றதை இவங்க வேணாம் நம்பலாம் நான் நம்ப மாட்டேன் ஆசைக்கு மக ஆஸ்திக்கு ஏமாவாளா இதுக்கு மேல ஒரு நிமிஷம் கூட இந்த வீட்டில் இருக்கக்கூடாது ஐயோ என்னங்க இது என்ன பேசிட்டு இருக்கீங்க டேய் முதல்ல மாப்பிள்ளை உள்ளு கூட்டிட்டு இருக்க நீ பாட்டு

நான் தான் போய் ஜாமீன்ல எடுக்க சொன்னேன் இதுல தப்பு இருக்கு நீ முதல்ல அவரை கூட்டிட்டு உள்ள போமா போங்க